சிம்பிளாக ஈஸியாக பஞ்சு போல் சாக்லேட் கப் கேக் பண்ண போகிறோம். இது வந்து பேக்கரி ஸ்டைலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முதல்ல 2 எக் எடுத்துக்கலாம். ஒரு 50 செகண்ட் மட்டும் நல்லா பீட் பண்ணால் போதும். எக்கு பிடிக்கலன்னா தயிர் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 1/4 கப் பவுடர் சுகர் இல்லைனா ப்ரௌன் சுகர் போட்டுட்டு 10 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஷைனிங்காக க்ரீமியாக 3 மடங்கு அதிகமான மாவு நமக்கு கிடைக்கும். இதுக்கப்புறம் 70 கிராம் மைதா, 1 table spoon cornflour, 2 table spoon cocoa powder போட்டுட்டு நம்ம சலிச்சு விட்டுக்கலாம். 3 தடவை இதை சலிச்சு விடணும். முதல்ல சலிச்சு விட்டுட்டு மாவு வந்து மறையும், நல்லா மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சலிச்சு விடுங்க. இது எதுக்காக பண்ணுறோன்னா அந்த மாவு கடினமாகாது. நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு வந்து பார்த்திங்கன்னா அதே அளவாக இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் இல்லைனா பட்டர் இல்லை மில்க் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ட்ரை ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இப்படி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகாது. இப்போது சாக்லேட் சிப்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போது கப் கேக் மோல்டில் வந்து நம்ம போட்டுக்கலாம். ப்ரீஹீட் பண்ண அவன் இல்லைன்னா OTGயில் வச்சு தான் நான் பேக் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணதுக்கப்புறமா 20 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கடாய் ப்ரெஷர் குக்கர்னால் 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் பண்ணிங்கன்னா பஞ்சு போல் கேக் ரெடி ஆகிடும்.